யாருக்கெல்லாம் காவேரியை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே விஜய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, அழுகுறாரு, கத்துறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, ஒன்றுமே புரியலை. காவேரிக்கு வெண்ணிலாவை எப்படி தெரியும், வெண்ணிலாவை எங்கேருந்து கூட்டு வந்தா, வெண்ணிலாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்குள்ளே ஏகப்பட்ட கேள்வி, மாற்றி மாற்றி கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி என்ன பதில் சொல்ல தெரியாமன்னு விஜய் விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இந்த அஜய் ராகினி வராங்க. அஜய் ராகினி வந்து காவேரியை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக வந்து விஜய் கிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. வெண்ணிலா கிடைச்ச விஷயத்த நாங்கள் காவேரி கிட்ட எப்போவோ சொல்லிட்டோம், சொல்லியே ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் அவள் இன்னுமே உங்ககிட்ட சொல்லலை, இப்போ தான் சொல்லியிருக்கா, எதுக்காக இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு கேளுங்க விஜய் நீங்கள் காவேரி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் ஒன்று ஒன்றா ஏற்றி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. நீ வாயை மூடு, எனக்கு தெரியும் என் காவேரி பற்றி, அவள் எப்படி, அவள் எதுக்காக இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்லு காவேரி, ஏன் காவேரி இதை இத்தனை நாளாக என்கிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காவேரியை பார்த்து கேட்குறாங்க. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எனக்கு இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில விஜய், சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அஜய் ராகினி அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது. இந்த அஜய் ராகினி தான் வெண்ணிலாவை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு. அஜயை போட்டு விஜய் செம சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. உண்மையை சொல்லு, உனக்கு எப்படி தெரியும் வெண்ணிலா வந்து கரெக்டாக அந்த ஆசிரமத்தில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும், அப்போ வந்து இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ அஜயோட அப்பா தான் வந்து எங்களுக்கு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இன்னும் வந்து விஜய்க்கு வந்து சந்தேகம் வருது. அப்போனா வந்து கன்ஃபார்மாக வந்து இதில் ஏதோ ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்கு, இந்த அஜயை அடித்தாதான் அது வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே போட்டு அஜயை போட்டு விஜய் வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. உண்மையை சொல்லு, வெண்ணிலா விஷயத்தில் என்ன மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த அஜயோட அப்பா தான் போயிட்டு வெண்ணிலாவோட ஃபேமிலியை வந்து மிரட்டியிருக்காங்க. அந்த விஷயத்த வந்து அஜய் வந்து சொல்கிறாரு. நாங்கள் அப்பா வந்து இதை மட்டும்தான் பண்ணார், போயிட்டு அங்கே போயிட்டு சத்தம் போட்டுட்டு மட்டும்தான் வந்தார், மற்ற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுவே உண்மையாக பொய்யான்னு தெ சொல்லிட்டு தெரியலை. விஜய் லைஃப்பை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அப்போவே ஏதோ பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அதை அதை பற்றி எல்லா உண்மையுமே வெளியே வரும். இப்போ ராகினி இருந்துக்கிட்டு அதான் சொல்லிட்டார்ல, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அஜய் மேலே கை வைக்கக்கூடாது, அவ்வளோதான், நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. வெண்ணிலாவை பார்த்தா ரொம்பவே பாவமாக இருக்குது, அவங்களுக்கு சுயநினைவு இல்லை. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை விஜய் வந்து வா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி நடந்த நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கண் கலங்கி நிற்கிறாங்க. தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு ஏன் காவேரி இப்படி பண்ண, நீ வந்து இதை எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல, இதுக்கு நாங்கள் வேறு ஏதாச்சும் வழி பண்ணியிருப்போம், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கங்கா வந்து கோவப்படுறாங்க. அவளே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்கா, நீங்கள் ஏன் அவளை வந்து பேசுகிறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் காவேரியை கூப்பிட்டு வந்து கங்கா பேசுகிறாங்க. காவேரி ரொம்பவே அவங்க அக்கா கிட்ட ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இப்படி எமோஷ்னல் ஆவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா. விஜய் விஜய் வந்து எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க பாரு வெண்ணிலா மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு நான் தான் அப்போவே சொன்னேனடி, அவளை போயிட்டு எங்கேயாச்சும் விட்டு நீ விஜய் கிட்ட கூப்பிட்டு போகாத, வாழ்க்கையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிறாதன்னு சொன்னதை நீ கேட்டையா? இப்போ பார்த்தேன்னா நீ அழுதுட்டு நிற்கிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் என்னதான் முடிவெடுக்க போகிறான்னு சொல்லிட்டு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. காவேரி கங்கா கிட்ட, அக்கா இங்கே நடந்த விஷயம் எதுவுமே அம்மாவுக்கு வந்து சொல்ல வேணாம், நீ எதுவும் சொல்லாத, அது அதுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சால் அது ரொம்பவே ஃபீல் பண்ணும், பாவம், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி அம்மா கிட்ட மறைக்கிறது, அது எப்படினாலும் அம்மாக்கே வந்து தெரிஞ்சுதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, தெரியும் போது தெரியட்டும், நீ எதுவும் சொல்லிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கங்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியை தாத்தா பார்க்குறாரு. தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, காவேரி நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நடந்த விஷயங்களை எதை பற்றியும் நீ யோசிக்காத, இது எல்லாமே சரியாயிடும், இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஆறுதலாக பேசுகிறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சைலண்டாகவே நிற்கிறாங்க. உண்மையாகவே காவேரி ரொம்பவே பாவங்க, இந்த மாதிரிலாம் நடக்கவே கூடாது. காவேரியை பார்க்கும்போது நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் வரப்போகிற பிரச்சனையெல்லாம் காவேரி எப்படி சமாளிக்க போகிறாங்க, தைரியமாக இருக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.